ஒரு கப் கோதுமை மாவு கேரட் முட்டைக்கோஸ் வச்சு ஒரு டிஃபன் ரெசிபி வித்தியாசமான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக உள்ள மசாலாவோடு இருக்கிறதுனால இதுக்கு தனியாக எதுவும் சைடிஷ் வேணான்றதுனால ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரியான இட்லி தோசையே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். அதில் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு அரை டீஸ்பூன் மேலே எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூட. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேரட் 1 கப்பு துருவி சேர்த்துருக்கேன். முட்டைக்கோசும் 1 கப்பு துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா இதுலேயே வதங்கட்டுன்னு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேரட்டு முட்டைக்கோஸ்லாம் நல்லா ஹெல்த்தியானது தான். குழந்தைங்களும் நல்லா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ஒரு டிஃபன் ரெசிப்பியாக இருக்கும் இது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. முட்டைக்கோசு கேரட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சப்பாத்தி மாவுக்கு உருட்டுற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்குங்க. இப்போது நம்ம வதக்கி வச்ச கேரட் முட்டைகோசையும் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மோமோஸுக்கு மடிக்கிற மாதிரி இதையும் மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுத்து மேலே இருக்கிற மாவை எடுத்துடலாம். இல்லைன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று திரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி திரட்டி 2 ஸ்பூன் வச்சு மடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் திரட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
இதை நம்ம ஆவியில் வேக வைக்கணும். வேக வச்ச அப்புறம்தான் எண்ணெய் சேர்த்து தாளித்து எடுக்க போகிறோம். அப்படியே ஆவியில் வேக வச்சோம் அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெய் தடவி இருக்கேன். எண்ணெய் தடவி தான் வைக்கணும், இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் தடவி வைக்கிறேன். ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வைக்கணும். எல்லாமே தனித்தனியாக இப்படி வச்சுக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா ஆறட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்படியேவும் நம்ம சாப்பிட கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இன்னும் மொறு மொறுன்னு வேணால் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சோன்னையும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம செஞ்சு ஆவியில் வேக வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். அதுலேயே இது நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அப்படியேவும் ஆவியில் வேக வச்சும் அப்படியேவும் கொடுக்கலாம். இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சும் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.